ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1.5 கப் அளவுக்கு பச்சரிசியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் தனி வடிகட்டி. அதையும் சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 1 கப் அளவுக்கு அரிசி எடுத்திங்கன்னா அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம ரவா தோசை மாவு பதத்துக்கு இந்த பேட்டர் இருக்கணும். அதுக்காக தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இந்த அளவுக்கு மாவு ரவா தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இந்த டைமில் நம்ம ரவா தோசை எந்த மாதிரி ஊற்றுவோமோ அதே மாதிரி நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த தோசை வந்து நல்லா தேங்காவோட வாசனையோட சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு சைடு வெந்ததும் இதை நம்ம திருப்பி கூட போட வேணாம், அப்படியே மடித்து எடுத்துட வேண்டியது தான். இதுக்கு எண்ணெயெல்லாம் ரொம்ப ஊற்றியெல்லாம் நம்ம சுட வேணும்னு அவசியம் இல்லை. இப்போ எல்லா தோசையும் இதே மாதிரி நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வாசனையாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம சைடிஷாக தேங்காய் சட்னி, கார சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, முட்டை கிரேவி இதெல்லாமே கூட சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து இந்த நீர் தோசை கூட சிக்கன் கிரேவி தான் சர்வ் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank.